வணக்கம். வண்ணங்கள் காட்டுது நமது கொடி, வானத்தை முட்டுது நமது கொடி, எண்ணங்கள் ஊட்டுது நமது கொடி, என்னென்ன காட்டுது நமது கொடி, என்னென்ன காட்டுது நமது கொடி. வீரத்தை காட்டுது சிவப்பு நிறம், தியாகத்தை காட்டுது சிவப்பு நிறம், வீரத்தை காட்டுது சிவப்பு நிறம், வெற்றியை காட்டுது சிவப்பு நிறம். வண்ணங்கள் காட்டுது நமது கொடி, வானத்தை முட்டுது நமது கொடி, எண்ணங்கள் ஊட்டுது நமது கொடி, என்னென்ன காட்டுது நமது கொடி, என்னென்ன காட்டுது நமது கொடி. ஒளியினை காட்டுது வெள்ளை நிறம், உண்மையை காட்டுது வெள்ளை நிறம், தெளிவினை காட்டுது வெள்ளை நிறம், சிறப்பையும் காட்டுது வெள்ளை நிறம். வண்ணங்கள் காட்டுது நமது கொடி, வானத்தை முட்டுது நமது கொடி, எண்ணங்கள் ஊட்டுது நமது கொடி, என்னென்ன காட்டுது நமது கொடி, என்னென்ன காட்டுது நமது கொடி. வலிமையை காட்டுது பச்சை நிறம், வறுமையை ஓட்டுது பச்சை நிறம், முழுமையை காட்டுது பச்சை நிறம், குறையெல்லாம் ஓட்டுது பச்சை நிறம். வண்ணங்கள் காட்டுது நமது கொடி, வானத்தை முட்டுது நமது கொடி, எண்ணங்கள் ஊட்டுது நமது கொடி, என்னென்ன காட்டுது நமது கொடி, என்னென்ன காட்டுது நமது கொடி. நித்தியம் சுற்றிடும் இல்லாமலே தர்மத்தின் சின்னமாய் சக்கரமே, நித்தியம் சுற்றிடும் இல்லாமலே நீதியை நாட்டிடும் சக்கரமே. வண்ணங்கள் காட்டுது நமது கொடி, வானத்தை முட்டுது நமது கொடி, எண்ணங்கள் ஊட்டுது நமது கொடி, என்னென்ன காட்டுது நமது கொடி, என்னென்ன காட்டுது நமது கொடி. நன்றி, வணக்கம்.